சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, அருள் தரும் தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. சேக்கிழார் பெருமான் அருளிச் செய்த பெரிய புராணம் 12வது தமிழ் வேதம் திருத்தொண்டர்களின் மாக்கதை. இதில் பாயிரம் திருமலை சருக்கத்தில் 17வது பாடலை சிந்திப்பதற்கு சிவபெருமான் இன்று நமக்கு திருவருள் அருளியிருக்கிறார். அன்பர் பெருமக்களே, இந்த 17வது பாட்டில் நம்ம கைலாய மலையை பற்றி தான் சிந்திச்சுக்கிட்டு வரோம். ஏன்னா இது திருமலை சருக்கம். அந்த கைலாய மலை எப்படிப்பட்டது, அங்கே யார் யாரெல்லாம் வராங்க, எப்படியெல்லாம் வழிபாடு சிவபெருமானை வணங்குகிறார்கள், அந்த மலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம அந்த கைலாய மலையை சிந்திச்சுக்கிட்டு வரோம் ஒவ்வொரு பாடலாக. இன்றைக்கி 17வது பாடலில் இந்த நம்ம திருப்பள்ளி எழுச்சியில் ஒரு பாடல் வரும். சுவாமியை வழிபாடு பண்ணுறதுக்கு அடியார்கள்லாம் எப்படி நிற்கிறாங்க அப்படிங்கிறது அந்த பாடலில் திருவாசகத்தில் மாணிக்கவாசக பெருமான் திருப்பெருந்துறையில் அருளிய ஒரு பாடல். இன்னிசை வீணையர் யாழினர் ஒருபால், இருக்கொடு தோத்திரம் இயம்பினர் ஒருபால், துண்ணிய பிணைமலர் கையினர் ஒருபால், தொழுகையர் அழுகையர் துவல்கையர் ஒருபால், சென்னியில் அஞ்சலி கூப்பினர் ஒருபால், திருப்பெருந்துறை உரை சிவனே அப்படின்னு சொல்லி அந்த திருப்பள்ளி எழுச்சியில் அழகாக சொல்லுவார். அடியார்களுக்குள் ஒற்றுமை இருக்கணும், அடியார்களுக்குள் எப்படி வழிபாடு செய்யணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் கோயிலுக்கு போனால் நீங்கள் அடித்து பிடிச்சிக்கிட்டு தள்ளி விழுந்து போய் அந்த மாதிரிலாம் ஒரு பழக்க வழக்கங்கள் இருக்குது. ஆனால் மாணிக்கவாசக பெருமான் அழகாக அங்கேயும் குறிப்பிடுகிறார். அதே தான் இங்கேயும் நமக்கு வந்து அழகாக இங்கே தெய்வ சேக்கிழார் பெருமான் சொல்கிறார். கைலாயத்தில் எப்படி போயிட்டு சிவபெருமானை வணங்குகிறார்கள் அப்படின்னா, அவரவர்களுக்கும் ஒரு ஒரு நேரம், அந்த நேரத்தில் அவரவர்களும் வந்து வணங்கி சென்று ஒருவருக்கு ஒருவர் இடைவெளியை விட்டு அழகாக சுவாமி தரிசனத்துக்காக காத்திருந்து வழிபாடு செய்கிறாங்க. அப்படி இந்த நான்முகன் பிரம்மன் என்ன பண்ணுறாரு, கைலாயத்துக்கு போகிறாரு சிவபெருமானை வணங்குறதுக்கு. அப்படி போகும்பொழுது அவருக்கு உள்ள நேரம் அந்த நேரம் இல்லை, இவர் மாற்றி போயிடுறாரு. அப்படி போகும்போது திரும்புகிறாரு, சாமியை பார்க்காமலே திரும்புகிறாரு. திரும்பி பார்த்தாக்க அந்த பிரம்மன் வரக்கூடிய வாகனம் அன்னம், வெண்மையான அன்னத்தில் வராரு. அந்த அன்னப்பறவையை வெளியே நிப்பாட்டிட்டு போகிறாரு. சுவாமியை பார்க்க முடியாமல் திரும்புகிறாரு. திரும்பின உடனே வந்து பார்க்குறாரு, எங்கடா நம்மளுடைய வாகனத்தை காணுமேன்னு. இந்த வெள்ளிமலையும் வெண்மையானது, இவர் வந்த அன்னமும் வெண்மையானது. இந்த கைலாய மலை இருக்கிற அந்த வெண்மை வெள்ளை நிறத்தில் இந்த அன்னம் எங்கே நிற்கிதுன்னே தெரியாமல் தேடுறாராம். அவர் ரொம்ப எங்கடா போய் நிற்கிது அப்படின்னு ரொம்ப தேடுறாராம். அப்படி ஒரு வெண்மையானது இந்த கைலை மலை அப்படிங்கிறது தாங்க இந்த பாட்டில் நமக்கு சுவாமி வந்து பொருளாக விளக்குகிறார். நாம் பாடலை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.
நாயகன் கழல் சேவிக்க நான் மூகன் மேய காலம் அலாமையின் மீண்டவன் தூய மால்வரை சோதியின் மூழ்கி என்றாய அன்னமும் காணாது அயர்க்குமால் அன்னமும் காணாதயர்க்குமால். திருச்சிற்றம்பலம். இது பாடல். அதாவது நாயகன் கடல் சேவிக்க வந்த நான்முகன், கைலாசத்துக்கு நாயகன்னா நம்ம சிவபெருமான், அவருடைய திருவடியை சேவிக்க வந்த நான்முகன் மேய காலம் அலாமையின் மீண்டவன் அப்படின்னா அதுக்குண்டா அவன் வணங்குவதற்கு உண்டான நேரம் அது அல்ல, இருந்தாலும் அவன் வந்துடுறான். சாமி மேலே உள்ள ஒரு பக்தியில் ஒரு இதில் வந்துடுறான். அதுதான் இந்த பாட்டில் சொல்கிறாரு. தூய மால்வரை சோதியின் மூழ்கியன். தூய மால்வரைன்னா அந்த இமயமலை, சுவாமி இருக்கக்கூடிய கைலாயமலை ரொம்ப வெண்மையானதாக, அதில் மூழ்கியதாய அன்னப்பறவையை காணாமல் அவன் தெவச்சு நின்னானா. தயர்க்கும் மால் காணாதயர்க்கும் மால் அப்படிங்கிறார். அதுதான் இந்த பாடலினுடைய பொருள். தாம் தலைவனாய சிவபெருமானின் திருவடிகளை வணங்க வந்த நான்முகன் தான் சென்ற காலம் அதற்கு இயலாததாய் அமைய மீளத் திரும்பியவன் அந்த தூய வெள்ளிமலையின் பேரொளியில் மறைந்தது அந்த அன்னப்பறவை. வேறு காணப்படாத தன் ஊர்தியாகிய அன்னப்பறவையை காணாது வருந்துவனாயினான் என்பதாம் இந்த பாடலினுடைய பொருள். இதற்கு விளக்க உரை சுவாமி கொடுத்துருக்காங்க அருளாளர்கள். இறைவனை வணங்குவதற்கு அவரவர்க்கும் உரிய காலம் வரையறுக்க பெற்றிருந்தமை. கைலாசத்தில் எப்படின்னா இவங்கவங்க இந்த நேரத்தில் தான் வந்து போகணுங்கிறது ஒரு காலம் அங்கே ஒரு குறிப்பு இருக்குது. இந்த வந்து இதிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கணும், இதனால் அறியலாம். இது போன்றே வணங்கும் அடியார்களுக்குள் ஒரு சாரார் பிரிதொருவர் சாரார்க்கு இடையூறு இன்றி தமக்குள் இடவரையறைப்படுத்தி கொண்டு வணங்கியமை. நம்ம திருப்பெருந்துறையில் அந்த பாடலை சுவாமிக்கு எப்படி வணங்குனாங்க, இன்னிசை வினையர் யாழினர் ஒரு பால் அப்படிங்கிற அந்த தொடங்கும் அந்த பாடலில் திருவாசகத்தில் நம்ம பார்க்கலாம் இல்லையா? அப்படி அதிலிருந்து நம்ம அறிஞ்சிக்கலாம். இதை இல்லாமல் வழிபாட்டிற்கென செல்லும் அடியார்கள் ஒருவரை ஒருவர் அடித்து பிடித்து கொண்டு ஓடக்கூடாது அப்படிங்கிறதுக்கு நம்ம நாவுக்கரசு பெருமானார் அழகாக ஒரு பாடலை இங்கே மேற்கோள் காட்டுகிறார். வழிபாட்டிற்கென செல்லும் அடியார்களும் ஒருவர் பின் ஒருவராக இருந்து முறையாக வழிபாடு ஆற்றியமை நம்ம இங்கே சிந்திக்கணும். எப்படி? போதொடு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர் பின் புகுவேன். அந்த பாடலில் நான்காவது தமிழ் வேதத்தில் மூன்றாவது பதிகத்தில் ஒன்றாவது பாடல், அதில் ஃபஸ்ட்டு மாதர்பிறை கன்னியானை அப்படிங்கிற அந்த பாடலில் நமக்கு சொல்கிறார். எப்படி ஒரு புகுவார் அவர் பின் புகுவேன், ஒருவர் பின் ஒருவராக கோவிலுக்குள் செல்லும் பொழுது அடியார்களுக்குள் ஒரு சண்டை இல்லாமல் வழிபாட்டிற்கு செல்லும் அடியார்கள் ஒருவர் பின் ஒருவராக இருந்து முறையாக வழிபாடு ஆற்ற வேண்டும் என்பதை நாம் இங்கே சிந்திக்க வேண்டும். இதிலிருந்து இந்த தொடரால் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி அந்த வெள்ளிமலை வெண்மையானது, அங்கே விட்டுட்டு போன அந்த அன்னமும் வெண்மையானது. எனினும் அந்த அன்னத்தினுடைய வெண்மையிலும் அந்த வெள்ளிமலையினுடைய வெண்மை மிக பெரிதாக விளங்கி நிற்றலின் அந்த அன்னம் அங்கு இல்லாததுனால, அங்கு இல்லை, அந்த ஒளியில் தெரியப்படவில்லை. அவ் வெண்மையின் தோன்றும் வேறுபாடு காண இயலாததாயிற்று. எது அன்னம் எது கைலமலை அப்படிங்கிறது வேறுபாடு தெரியல, எல்லாம் ஒரே கலரில் வெள்ளையாக இருக்குது அப்படிங்கிறத நமக்கு இந்த பாடலில் நினைவு கூர்றாரு. இதே மாதிரி கம்பராமாயணத்தில் சுந்தரகாண்டத்தில் ஒரு வரியை சொல்கிறாங்க மேற்கோள் காட்டுவதற்காக, வெளியிடை தந்த விளக்கென ஒளியிலா மெய்யாள் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது என்பது நினைவு கூற நின்றது. அப்புறம் சிவஞான போதத்தில் வெய்யோன் ஒளியில் ஒடுங்கி விளங்காது வெய்யோனை ஆகாத மீன் போல என வரும் சிவஞான போதமும் நமக்கு இங்கே நினைவு கூறத்தக்கது என்பதை இங்கே நினைவு கூறத்தக்கது அப்படின்னு சொல்கிறார். அப்போ அடியார்கள் கோவிலுக்கு செல்லும் பொழுது அட்டிச்சு பிடிச்சிக்கிட்டு போய் சாமி கும்பிடாமல் ஒருவர் பின் ஒருவராக, ஒருவருக்கு ஒருவர் இடையூறு இல்லாமல் அவரவர்களுக்கு உரிய அந்த காலத்தில் சாமியை தரிசனம் செய்ய வேண்டும் என்பது இந்த பாடலினுடைய பொருளாக நமக்கு தருகிறார் தெய்வ சேக்கிழார் பெருமான். சிவா திருச்சிற்றம்பலம். நாளை மீண்டும் இன்னொரு பாடலில் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.